Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
தவறான வழியில் எங்களை சந்திக்கணும் வரும்போது இந்த வெற்றிலை வந்து நாங்கள் கையாளும் போதும் நீங்கள் கையாளும் போதும் அந்த வெற்றிலை வந்து தவறி கீழே விழுந்துட்டு
வெற்றிலை எடுத்துட்டு வரோம், அந்த வெற்றிலை கிழிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஏதாவது அபசகுணம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த நுனி பகுதின்றது 1, 2, 7, 9 கணக்கு பண்ணுவோம். அந்த நுனி பகுதி கீழ் பக்கம் கிழிஞ்சி இருந்தாலோ அழுகி இருந்தாலோ அது நாங்கள் சர்பதோஷத்துக்கு கணக்கு பண்ணுவோம். புழுவோ ஒரு வேளை தூசியோ படிஞ்சு இருந்தால் அதை தொடச்சா போயிட்டா அவனுக்கு பரிகாரம் உண்டு, மருத்துவ செலவு செய்து அவன் சரி பண்ணிக்கலாம் உடல் ஆரோக்கியம். அப்படி இல்லை தொடச்சாலும் போகல கரும்புள்ளி இருக்குன்னா
இப்போ ஒருத்தருக்கு வந்து திருமண தடைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த வெற்றிலை ஜோசியம் மூலமாக அந்த தடைகளுக்கான பரிகாரங்கள், காரணங்கள் அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாமா?
அந்த குடும்பத்தில் யாராவது கர்ப்பிணிகள் இறந்து இருந்தால், அந்த குடும்பத்தில் யாராவது மரணம் தழுவி இருந்தால் அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய திதி அமாவாசை திதி அது மாதிரி கடத்திக்கிட்டு காலம் கடத்தி செய்யாமல் இருந்தால், எப்போவுமே ஒரு வீட்டில் சண்டை பிரச்சனை இருந்தால் அந்த வீட்டில் வந்து துர்சக்தி மட்டும் இல்லை, அந்த வீட்டில் செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரம் குலதெய்வ வழிபாடு எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தீய சக்தி அணுகிறதுக்கு.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். நம்மோடு வெற்றிலை ஜோசியர் ஜெகதீஸ்வரி இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வெற்றிலை ஜோசியம் சம்பந்தமாகவும் அது தொடர்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, யார் யாரெல்லாம் அதை பயன்படுத்தலாம், யாருக்கெல்லாம் இது மிக உகந்தது, எந்த காலகட்டங்கள்லாம் பயன்படுத்தலாம், அப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
இந்த ஜாதகமே இல்லாதவங்களுக்கு வெற்றிலை ஜோசியம் பார்க்கறது அப்படின்னு சொல்றாங்கல்ல, எப்படி எப்படி அது சாத்தியம்?
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாமா. அந்த ஜாதகம் பேசாத பொழுது இந்த வெற்றிலையை நாங்கள் பயன்படுத்துவோம். இந்த வெற்றிலை வந்து நீங்கள் கொண்டு வர நேரத்தையும் நீங்கள் யாரை நினச்சிக்கிட்டு வாங்குறீங்களோ அவங்களோட பிரதிபலனை தான் இந்த வெற்றிலை பேசும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தவறான வழியில் எங்களை சந்திக்கணும் வரும்போது இந்த வெற்றிலை வந்து நாங்கள் கையாளும் போதும் நீங்கள் கையாளும் போதும் அந்த வெற்றிலை வந்து தவறி கீழே விழுந்துட்டா நாங்கள் பார்க்க மாட்டோம். பார்க்காம அந்த வெற்றிலை எடுத்து ஓரம் கட்டிட்டு நீங்கள் இன்னொரு நாளைக்கு வாங்க சொல்லி நாங்கள் திருப்பி அனுப்புகிற வழக்கமும் இருக்குது. அது வந்து குலதெய்வ அனுகூலம் இருந்தாலே தவிர மற்றபடி பார்க்கறதுக்கு சான்ஸே கிடையாது.
நிச்சயமா. அப்ப வெற்றிலை ஜோசியம் வந்து என்னென்ன விதமான விஷயங்களுக்கெல்லாம் பார்க்கலாம்? இப்ப நம்ம ஒரு குழந்தை பிறப்பு அப்படி பார்ப்போம்லே, அந்த வகையில அந்த ஆலயங்கள், திருப்பணிகள், ஆலயம் கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் வெற்றிலை ஜோசியம் பார்ப்பாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாமா. இது வந்து நவகிரகங்களோட அனுகூலமும் லக்ஷ்மி கடாட்சமும் சிவம், பார்வதி, ருத்ரன் அவங்களோட பஞ்சபூத ஸ்தலங்களும் எல்லாமே சாட்சியாக வச்சு லக்ஷ்மி, மூதேவி, பூதேவி அத்தனை பேரும் சாயா கிரகமும் இந்த வெற்றிலையில் குடியி இருக்கிறதா ஐதீகமாக. அதனால தான் புண்ணிய கஷேத்திரங்களையும் புண்ணிய கடவுள்களையும் எந்த வழிபாடு இருந்தாலும் வெற்றிலை இல்லாமல் அதை பூஜிக்க மாட்டோம். பூஜிக்காமல் அந்த பலன் வந்து நம்மளுக்கு தள்ளி போகும். வெற்றிலை இருந்தால் தான் அது நிறைவாக நம்ம சாமி கும்பிட்றதுக்கு வாய்ப்பு அளிக்கும்.
வெற்றிலை ஜோசியத்துல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம்?
ஒருத்தர் இறந்துட்டாங்க வச்சுங்களேன், அவங்களுக்கு திதியோ பலனோ எந்த பூஜை புனஸ்காரம் பண்ணலைன்னா அந்த குடும்பத்தில் பல சங்கடங்களை சந்திக்க நேரிடும். இன்னைக்கு ஜாதகத்தை கணிக்கும் பொழுது அது நமக்கு காமிக்காது. ஆனால் இந்த வெற்றிலையில் அவங்க வாங்கிட்டு வந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில துவாரங்களும் புழுவும் தூசியும் படிஞ்சிருக்கும். அதை வச்சு நாங்கள் கணக்கு பண்ணுவோம்மா.
இப்ப வெற்றிலைனா கண்டிப்பா வெற்றிலை எடுத்துட்டு வரணும். நம்ம வாங்குற வெற்றிலை என்ன எண்ணிக்கையில வந்து வெற்றிலையே வாங்கணும்?
12 வெற்றிலைக்கு மேலே இருக்கணும்மா. அது கூட மஞ்சள், குங்குமம், பூ, பழம், இந்த தேங்காய் அத்தனையும் வாங்கணும். வாங்கிட்ட பிறகு நீங்கள் வந்து எங்ககிட்ட சமர்க்கிற போது உங்களோட குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிட்டு தான் எங்ககிட்ட கொடுக்கணும். ஆனால் நாங்கள் வந்து அந்த பொருளை பயன்படுத்த மாட்டோம். வெற்றிலை மட்டும்தான் நாங்கள் கணக்கில் எடுப்போம். 32 வெற்றிலை கொடுக்குறீங்கன்னா அதில் எங்களுக்கு தேவையானது 12 வெற்றிலை. அது கூட பஞ்சபூதங்கள் 5 சொல்லி கணக்கெடுத்து அது கூட அப்பா அம்மா 2 பேர் பெற்றோர் சொல்லி அதன் பிறகு 1 சொல்றது அவங்களோட ஆத்மா, அதை எடுத்துட்டு வந்து நாங்கள் 7ஆல் டிவைட் பண்ணிடுவோம். அதை மீதி வரதை வச்சு நாங்கள் சூரியனா சந்திரனா வச்சு கனெக்ட் பண்ணிட்டு இன்னைக்கு உங்களோட நேரப்படி என்ன நடக்கும் சொல்லிட்டு அதை கணிப்போம்மா. நாங்கள்
இப்போ இந்த வெற்றிலை ஜோசியம் அப்படின்றத வந்து எந்தெந்த நேரங்கள்ல பார்க்கணும் அப்படின்றது இருக்கா?
வந்துட்டு எங்களை சந்திக்கிறீங்க நினச்சிங்கன்னா 12 மணிக்கு முன்னாடி வந்தால் மேலே இருக்கிற வெற்றிலையை நாங்கள் பயன்படுத்துவோம். 12 மணி கடந்து போச்சுன்னா கீழே இருக்கிற வெற்றிலை வந்து நாங்கள் முதல் பாவமாக எடுப்போம். முதல் வெற்றிலையில் இருந்து 12 வெற்றிலை எடுத்துக்கிட்டு மீதி நாங்கள் எடுத்துடுவோம். 12 வெற்றிலை எடுத்துக்கிட்டு நாங்கள் அதில் இருந்து கணக்கு பண்ணிவிட்டு இன்றைக்கி கோச்சாரம் ஆரூட சக்கரம் போட்டுட்டு நாங்கள் அதை கணிச்சிட்டு உங்களுக்கு பதிலாக சொல்லுவோம்.
இப்போ நம்ம சில நேரத்துல வந்து ஒரு வெற்றிலை எடுத்துட்டு வரோம், அந்த வெற்றிலை கிழிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஏதாவது அபசகுனம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
வெற்றிலையோட நுனி பகுதியை நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம். அந்த நுனி பகுதின்றது 1, 2, 7, 9 கணக்கு பண்ணுவோம். அந்த நுனி பகுதி கீழ்ப்பக்கம் கிழிஞ்சி இருந்தாலோ அழுகி இருந்தாலோ அது நாங்கள் சர்பதோஷத்துக்கு கணக்கு பண்ணுவோம். அந்த குடும்பத்தில் பிறப்புக்கு முன்னாடி யாராவது சர்பத்தை கொன்று இருந்தாலோ எரிச்சு இருந்தாலோ அந்த 7வது தலைமுறையில் அந்த குடும்பத்தில் வந்து பலமாக தாக்கும். அப்போ வந்து நாங்கள் சர்பத்தை அவங்கள கல்லால் வழிபடுறதோ சர்பக்கோழி கோயிலுக்கு வந்து போகிறது, அது மாதிரி வழிபாடுகள் சின்ன சின்ன பரிகாரமாக சொல்லுவோம் நாங்கள். அதை செஞ்சாலே தவிர மற்றபடி அவங்களுக்கு பரிகாரன்றது எதுவுமே இல்லைம்மா. அழுகி இருந்தால் மட்டும் அந்த வெற்றிலை கணக்கிலே வராது எங்களுக்கு. ஆனால் அது சர்வதோஷத்துக்கு நாங்கள் கணக்கு பண்ணுவோம்.
சில இடத்துல வெற்றிலைகள்ல வந்து கருப்பு புள்ளிகள், புழு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருந்தா
புழு வந்துட்டாலே அது வந்து அவங்கள உடல் நிலையில் பாதிப்பு அந்த பகுதியில் எந்த பகுதியில் காமிக்குதோ நடு துவாரத்தில் இருந்து நரம்புல இருந்து நாங்கள் வலது பக்கமும் இடது பக்கமும் ஒரு மனிதனோட உடல் அமைப்புவாக கணக்கு எடுத்துக்கிட்டு வலது பக்கம் இருந்தால் சிவனோட உடல் அமைப்பாக எடுப்போம். மனிதனோட இடது பக்கத்தில் அவனுக்கு மேலே தலைக்கு மேலே இருந்தால் தலையில் அவனுக்கு தீர்க்காத நோய்கள் வந்திருக்கு சொல்லி நாங்கள் கணக்கு பண்ணுவோம். புழுவோ ஒரு வேளை தூசியோ படிஞ்சு இருந்தால் அதை தொடச்சா போயிட்டா அவனுக்கு பரிகாரம் உண்டு. மருத்துவ செலவு செய்து அவன் சரி பண்ணிக்கலாம் உடல் ஆரோக்கியத்தை. அப்படி இல்லை தொடச்சாலும் போகல கரும்புள்ளி இருக்குன்னா இறப்பு நிச்சயமாக கணக்கு பண்ணுவோம். அந்த பகுதியில் வந்து எது மாற்றி அமைக்கலையோ அந்த பகுதிக்கு அவனால் குணப்படுத்த முடியாது சொல்லி நாங்கள் கணக்கு அந்த வெற்றிலை காமிச்சு கொடுக்கறதா.
வெற்றிலை ஜோசியம் பார்க்க வராங்கன்னா பார்க்குறவங்க தான் வரணுமா, அல்லது வேறு யாருக்காகவும் இன்னொருத்தர் பார்க்கலாமா?
குழந்தைக்கு பார்க்கறதா இருந்தால் அவங்களோட அம்மா வரலாம், இல்லைன்னா யாராவது அவங்கள நினச்சிக்கிட்டு வரும்போது அவங்கள நினச்சிட்டு குலதெய்வத்தோட நினச்சிக்கிட்டு அவங்க வெற்றிலை வாங்கிட்டு வந்தால் பார்க்கலாமா. விளையாட்டுக்காக இதை எந்த காலத்துலேயும் கையாளக்கூடாது.
பொருள் துளைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த வெற்றிலை ஜோசியம் மூலமாக அந்த பொருளோட இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வெற்றிலை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பொருள் எந்த நேரத்தில் அவங்க கொண்டு வந்தாங்க, அன்னைக்கு அவங்களோட ஆரூட சக்கரம் என்ன வந்திருக்கு, என்ன கிழமையில என்ன ஓரையில் வந்திருக்காங்க பார்த்துட்டு நாங்கள் கனெக்ட் பண்ணுறது உண்டு.
இப்போ ஒருத்தருக்கு வந்து திருமண தடைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த வெற்றிலை ஜோசியம் மூலமாக அந்த தடைகளுக்கான பரிகாரங்கள், காரணங்கள் அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாமா?
இருக்குமா. இதில் வந்துட்டு ஒன்று அவங்களோட கர்ப்பிணிகள் அந்த குடும்பத்தில் யாராவது கர்ப்பிணிகள் இறந்து இருந்தால், அந்த குடும்பத்தில் யாராவது மரணம் தழுவி இருந்தால் அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய திதி அமாவாசை திதி அது மாதிரி கடத்திக்கிட்டு காலம் கடத்தி செய்யாமல் இருந்தால் நிச்சயம் அந்த குடும்பத்தில் திருமண தடை உண்டு. அப்பொழுது வந்து இந்த வெற்றிலை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு திதி அமாவாசை திதி அது மாதிரி கொடுக்கும் பொழுது அவங்க வந்து மன மகிழ்ச்சியால் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பாங்க. அது போல் இது மாதிரி செய்யும்போது வெற்றிலை வந்து நமக்கு காமிச்சு கொடுக்கும். அந்த குடும்பத்தில் திருமண தடை நீங்கிறதும் நிறைய ஐதீகம் இருக்குது இதில்.
இப்போ பொதுவாக வந்து சில வீடுகள்ல வந்து துர்சக்திகள் இருக்கும். அந்த அவங்களோட வீடுகள்ல துர்சக்திகள் இருக்கு அப்படின்றத இந்த வெற்றிலை ஜோசியம் மூலமாக கண்டுபிடிச்சு பரிகாரங்கள் சொல்லலாமா?
இப்போ வந்து ஒருத்தர் பிணத்தை தூக்குறாங்கன்னா அப்போது அந்த பிணத்தை எடுக்காமல் யாராவது தடை செஞ்சாலோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி கொடுக்காம மறுத்து அவங்க இந்த வேலையை செய்ய விடாமல் தடுத்தா அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாவாங்க. ஆத்மா வந்து மேலே அலைய அலைய இவங்க குடும்பம் அலைய தான் செய்யும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சாந்தம் சொல்லிட்டு ஒரு பூஜை போட்டாலே தவிர அவங்க குடும்பம் நிம்மதி அடையிறது ரொம்ப கஷ்டமா. அது
இப்போ அடுத்து இன்னொரு கேள்வி இருக்குமா, எப்படின்னா இந்த வெற்றிலை ஜோசியத்தை வச்சுட்டு ஒருத்தர் வந்து எத்தனை முறை பிறந்திருக்காங்க, அவங்களோட அடுத்த ஜென்மம் இல்லது முன் ஜென்மம், அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
அவங்களோட தலைமுறை கண்டுபிடிக்கலாம், மற்றபடி எதுவும் செய்ய முடியாது.
தலைமுறை கண்டுபிடிக்கிறதுனா என்ன வகையில கண்டுபிடிக்கலாம்?
இப்போ வந்து நீங்கள் வெற்றிலை வாங்கிட்டு வந்திருக்க எண்ணிக்கையை வச்சு நாங்கள் வந்து நீங்கள் எத்தனை தலைமுறை அந்த ஊரில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க, இதுக்கு மேலே ஏதாவது குடும்பம் உங்களுக்கு இருக்கா சொல்லிட்டு வெற்றிலையோட எண்ணிக்கை வச்சு பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் வந்து நீங்கள் வாங்கிட்டு வர வெற்றிலை வந்து 24ல இருந்து 36க்குள்ளே இருந்தால் 2 தலைமுறை சொல்லுவோம். அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் அந்த தலைமுறைக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கீங்க அந்த ஊரில் சொல்லி நாங்கள் கணக்கு பண்ணுறது உண்டு.
இப்போ வந்து ஒருத்தங்க வந்து உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னா அவங்க இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம இந்த வெற்றிலை பிரசன்னம் மூலம் கண்டுபிடிக்கலாமா?
கண்டுபிடிக்கலாமா? இன்னைக்கு வந்து நீங்கள் கொடுக்குற கோச்சாரமும் அவங்களோட தாய் தகப்பன் வழி சொந்தமும் வச்சுக்கிட்டு பார்க்கலாம். மற்றபடி எதையும் சொல்கிறது சரியாக வராது இதில் எங்களுக்கு.
நீங்க பார்த்து இது வரைக்கும் உங்களுடைய நீங்க வெற்றிலை ஜோசியம் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க, உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்திருப்பாங்க. அதை பார்த்து வந்து ஒரு நீங்க மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் உங்களோட அந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவர்களோட பேர் சொல்லாம ஏதாவது ஒரு நிகழ்வு எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இதில் 2 நிகழ்வு இருக்குமா. ஒன்று வந்து ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டாங்க, அவங்களோட சித்தப்பா, ஆனால் இறந்துட்டாங்க. பல காலமாக அவங்க வந்து பூஜையோ எதையோ செய்யலை. ஏன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகலை. ஆகாததால் நமக்கு எதுக்கு செய்யறது சொல்லி வீண் பிடிவாதத்தால் விட்டுட்டாங்க. பெரியப்பாவும் விட்டாங்க, அவங்களோட அப்பாவும் விட்டுட்டாங்க. மூணாவதாக வந்த சித்தப்பாவுக்கு செய்யலை. அவங்க வீட்டில் எல்லா ஆண் வாரிசுகளுக்கும் திருமணமே இல்லாமல் 35 வயசுக்கு மேலே கடந்து போயிட்டாங்க. அதன் பிறகு வந்து என்கிட்ட வெற்றிலை எடுத்துட்டு வந்த பிறகு, நீங்கள் இரண்டாவது தலைமுறையாக இந்த ஊரில் இருக்கிறீங்க, உங்களுக்கு பூர்வீகம் வேறு இடம், அங்கே போயிட்டு விசாரிங்க, ஆனால் உங்கள் வீட்டில் ஏதோ திதி கொடுக்காம இருக்கிறீங்க, யார் கண்டுபிடிச்சிங்க, ஆனால் உங்கள் அப்பா வழி சொந்தம்தான் சொன்னேன். நம்பாமல் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா தாத்தாவை கேட்டாங்க, உனக்கு ஒரு சித்தப்பா இருந்தார், ஆனால் அவருக்கு நாங்கள் கொடுக்கல, ஆனால் அவர் துர்மரணமாக அடைஞ்சார். அதன் பிறகு வந்து எந்த தேதியில் அவங்க இறந்தாங்கன்றதே மறந்துட்டாங்க. அதன் பிறகு நான் என்ன சொன்னேன்னா, உங்கள் சித்தப்பாவோட வயசு உங்களுக்கு தெரியலை, அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு ஒரு ஆடி அமாவாசையாக பார்த்து பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிவிட்டு அவங்க வீட்டில் வந்து யாராவது பெரியவங்களுக்கு வேட்டி சட்டை வச்சு யாருக்காவது நீங்கள் கொடுங்க வெளி ஆளுக்கு சொன்ன பிறகு அவங்க கொடுத்தாங்க. உடனே 3 மாதத்துக்கெல்லாம் திருமணம் நடந்துச்சு. அதே போல் வந்து இன்னைக்கு வரையும் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க 3 வருஷமாக. இன்னொரு பையன் வந்து வேற ஒரு லவ் ஸ்டோரியில் ஈடுபட்டு அந்த குடும்பத்தை விட்டு வெளியே வந்துட்டு வேறு திருமணம் ஆகாமல் அப்பா அம்மாவுக்கு தெரியாமே இருந்தார். இருக்கும்போது உனக்கு வேறு மேரேஜே ஆயிடுச்சு இல்லை சொல்லி மறுத்த பிறகு, ஆமாம் உனக்கு ஆயிடுச்சு, இதை விட நீ வெற்றிலையே எடுத்துகிட்டு போயிடு, இன்னொரு முறை வராத சொல்லி மறுத்த பிறகு எங்கள் பாப்பா கிட்ட அவன் ஆமாம் இருக்கேன், ஆனால் உங்கள் அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க, என்னால் சொல்ல முடியல, நீ பார்த்து சொல்லு சொன்ன பிறகு எங்கள் பாப்பா மறுத்தா. ஏன்னா இது அம்மா பார்த்தது, அம்மா கிட்டே நீ கேட்டுக்கோ சொன்ன பிறகு ஆமாம் நான் இருக்கிறேன்க்கா, ஆனால் அந்த பொண்ணு இல்லை, வேற ஒருத்தர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, ஆனால் அது அவங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு தான் எனக்கு விருப்பம், வேற எனக்கு விருப்பம் இல்லை சொன்ன பிறகு அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் இருந்தது. அதன் பிறகு வந்துட்டு நான் வேற கல்யாணம் பண்ணுவேன்னா மாட்டேன்னா, உனக்கு வேற ஒரு லைஃப் இருக்குது, உனக்கு ஒரு குழந்தையும் இருக்குடா அப்படின்னு சொன்னா மறுத்துட்டான். அதன் பிறகு வந்து இப்போ தான் ரீசெண்டாக அவனுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் ஆச்சு. ஆன பிறகு இன்னும் அதில் லிங்க்கில் இருக்கியா கேட்டால் இல்லை, நீங்கள் சொன்ன பிறகு நான் விட்டுட்டேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பரிகாரம் சொன்னோம். ஏன்னா அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணுறவங்கெல்லாம் டைவர்ஸ் ஆகிறாங்க, அப்படி இல்லைன்னா கல்யாணமே ஆக மாட்டேங்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து கர்ப்பிணி ஒரு பொண்ணு வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய சடங்கு செய்யலை. அதோட கோவத்தோட உச்சம்தான் யாருக்கும் கல்யாணம் ஆகாமல் இன்னைக்கு வரையும் 25 வயசு பொண்ணு கூட அந்த வீட்டில் மேரேஜ் ஆகலை. ஆனவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு நான் என்ன பரிகாரம் சொன்னேன்னா, ஒரு மாங்கல்யம் வாங்கிட்டு போயிட்டு யாருக்காவது நீங்கள் ஏழ்மையான குடும்பத்தில் மாங்கல்யம் கூட செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுங்க சொன்ன பிறகு ஒரு 5 மாதம் கழித்து அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சுமா. இப்போ வந்து சந்தோஷமாக இருக்காங்க.
ஒரு வீட்டில் ரொம்பவே பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் ஏதோ பிரச்சனை, எல்லாமே தள்ளி போகுது, எதுவுமே சரியா நடக்கலை அப்படின்னா அதுக்கான காரணம் என்னம்மா? அதுக்கான ஏதாவது தீர்வு, அதுக்கான பரிகாரங்கள் எல்லாம் இந்த வெற்றிலை ஜோசியத்துல இருக்கா?
அது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு வீட்டில் சண்டை பிரச்சனை இருந்தால் அந்த வீட்டில் வந்து துர்சக்தி மட்டும் இல்லை, அந்த வீட்டில் செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரம் குலதெய்வ வழிபாடு எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தீய சக்தி அணுகிறதுக்கு 99% கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அது வந்து குலதெய்வன்றது நம்ம அப்பா அம்மா மாதிரி. அவங்கள வணங்காமல் விட்டுட்டோம்னா, ஒரு அம்மா கிட்ட ஒரு குழந்தை பால் குடிக்கலைன்னா அந்த குழந்தையோட நிலமை என்ன ஆகும்? நோய் வாய்ப்படும் இல்லை.
அதுவே அமுல் ஸ்ப்ரே குடிக்கிற குழந்தைக்கு வாழலாம், ஆனால் அதே ஸ்ட்ரென்த்து இருக்குமா? இருக்காது. அது போல தான் குலதெய்வ வழிபாடு இல்லாத வீடும் தாய் இல்லாத வீடும் எப்படி இருக்கணுமோ அது மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரே வழி கேட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு தான் முக்கியத்துவம்.
இப்போ வந்து இந்த வெற்றிலை ஜோசியத்தை வந்து இந்த இந்த மதத்துக்காரர் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வரைமுறைகள் இருக்கா? அல்லது வேற மதத்துக்காரரும் உங்களை வந்து இந்த வெற்றிலை ஜோசியம் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்களா?
என்கிட்ட கேட்டது வந்து ஒரு பையன் வந்து கிறிஸ்டின்னு, ஒரு பையன் முஸ்லீம். இதில் மத வேறுபாடு எதுவுமே கிடையாது. யாருனாலும் எந்த டைம்னாலும் பார்க்கலாம். ஒரு அவசர தேவைக்கு நான் ஜாதகமே கொண்டு வரல சொல்லும்போது நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறாங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த வெற்றிலையே யூஸ் பண்ணிக்கலாம்.
அதாவது ஜாதகம் எழுதலை, இல்லை ஜாதகமே இல்லை அப்படின்றவங்க கூட இதை நம்ம பார்த்துக்கலாம், பார்த்து நம்மளோட லைஃப்பை தெரிஞ்சுக்கலாமா?
உடனடியான தீர்வுமா இது. அது வந்து ஜாதகம் நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னே எழுதி இருந்தால் அந்த கிரகங்கள் மாறவே போகிறதில்ல, அதே வீட்டில் தான் இருக்கும். லக்னத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக ராகு 10 வருஷம் கழித்தாலும் அங்கே தான் இருப்பார். ஆனால் வெற்றிலை வந்து புதுசாக வரும்போது இன்னைக்கு சூழ்நிலையில் என்ன நடக்கணுமோ அதுதான் காமிக்கும்.
இந்த வெற்றிலை ஜோசியம் மூலமாக குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாமாமா?
கண்டுபிடிக்கலாமா. இன்னைக்கு வந்து உங்களோட கோச்சாரமும் ஆரூட சக்கரமும் அது என்ன பதில் சொல்லுதோ வச்சுட்டு அந்த கணக்கு போட்ட பிறகு மீதி வரக்கூடிய நட்சத்திரத்தையும் கிரக நிலையும் பார்த்துட்டு நீங்கள் கண்டுபிடிக்கலாம்.
அதாவது வெற்றிலை ஜோதிடம் அப்படின்றது வந்து எல்லா விஷயங்களுக்கும், அதாவது உடனடி பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படின்றது இது மூலம் பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம், நம்ம தேடிட்டு இருக்கிற சில விஷயங்களை கூட கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க ஆழமா சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான ஜோதிட முறைகளையும் வந்து எங்களுடைய நேயர்கள் விருப்பம்னா பயன்படுத்துவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுவும் அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரும் அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு இவ்வளவு தூரத்துல இருந்து வந்து எங்களுக்கு நேர்காணல் தர வந்திருக்கிறீங்க, அதுக்கும் ரொம்பவே நன்றிமா.
நன்றி ma'am, thank you.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC Bakthi பரவசம் 2024 பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் 23 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.